போப்பின் பேரு உலக மக்கள் அனைவருக்காக நன்மை காலமும் ஒரு தேர்வுகள் என்றும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன் வணக்கம் முருகன் சிங் வாசன் அறுநூற்றி எழுபத்தி ஒன்று உரையும் சென்றது என துவங்கும் புனவாயில் திருப்புகள் கிராமிய பாடல் மெட்டு தாளம் ஆதி பஞ்ச போலானது கண்டைய உழலும் சிந்துரு பால் தடை நின்றது கடைவாய உழலும் சிந்துரு பால்தடை நின்றது கடைவா

வர ஒன்றும் பலியாதினி என்ற பெறவு பெண்டிரு மாதி விழுந்த வர ஒன்றும் பலியாதினி உறவு பெண்டிரு மாதி விழுந்த மரல் வந்திங் கன தாவி கொழுந்தினம் இயல் தோகை மரல் வந்திங் தாவி கொழு கைகளாயிரம்புய வரை தொடும் கடிமாலையும் என்கிற கைகளாயிரு செம்புய வரை தொடும் கடிமாலையும் என்கிற வனமின் குஞ்சரிமாறு எந்தனும் வருவ மாடன் அரிமைதன் புகழ் மா கவிக சங்கமிராவ பூங்கவன் அரிமைதன் போ மாருதிதிகன்றோ கவிவிகி சங்கமிவ பூங்கவன் அறிவு கண்டருள்வான் கண்ட அருள் அருளும் கண்ட தராபதி வம்புரு விஜய கொண்டழ் போது புலம்பிய அருளும் கண்ட தராபதி வன்புரு விஜய கொண்டழ் போது புலம்பிய அகமும் மறைந்திட அதமும் பைந்தொடி சீதை மறைந்திட பழிதோரும் மறுபு குண்டலமாரி சிலம்புகள் கடக்க தந்தை பொன்னு புறமஞ்சரிடமாழி சிலம்புகள் தை பொஞ்சரி மணியின் பந்தறிவாயிது பந்தன முதலான மணியின் பந்தறிவாயிது பந்தன முதலான மலையும் சங்கிலி போல மருங்குபில் முழுதும் கண்டன ாயண நண்புரு மருகன் புனவாயிலமந்தருள் மருகந்தன் புனவாயிலமந்தருள் நெரு மாடே மகிலும் செங்கைகளாரிரு திருப்புய வகை துன்றும் கடிமாலையும் இங்கில கடிமல விங்கித வனமின் புஞ்சரிமாறுடன் வருவத வனமின் புஞ்சரிமாறுடன் வருவ மலையும் சங்கிலி போல மருங்குவில் முழுது கண்டன பாடல் எண் அறுநூற்றி எழுபத்தி ஒன்று உரையும் சென்றது என துவங்கும் புனவாயில் திருப்புகள் விருத்தகாசி எனவும் பழம்பதி எனவும் அழைக்கப்படும் இந்த தலத்தில் சிவபெருமான் பழப்பதிநாதர் இறைவி கருணை நாயகி இத்தலம் திருப்பத்தூர் அருகிலுள்ள அறந்தாங்கியிலிருந்து நாற்பத்தி எட்டாவது கிலோமீட்டரில் அமைந்திருக்கிறது மூலலிங்கமும் ஆவுடையாரும் மிகப் பெரியன முருகன் ஒரு முகம் நான்கு கரங்களுடன் காட்சியளிக்கிறார் இந்த பாடல் கவுண்டம்புதூரில் கிடைத்த பாடல்களில் ஒன்றாகும் உரையும் சென்றது நாவும் உலர்ந்தது விழியும் பஞ்சு போலானது கண்டு அயல் உழலும் சிந்துரு பால் கடை நின்றது கடை வாயால் ஒழுகும் உரையும் சென்றது வாக்கு பேச முடிவதில்லை நாவும் உலர்ந்தது நாவும் வறண்டு போகிறது விழியும் பஞ்சு போலானது கண்களும் பஞ்சடைந்து போகிறது கண்டு அயல் உழலும் இந்த நிலையை பார்த்து அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் மனவேதனைப்படுவார்கள் உழலும் சிந்துரு பால் கடை நின்றது வாயில் விட்ட பால் நாக்கு வறண்டதினால் வயிற்றுக்குள் போகாமல் வாயின் அடியிலேயே நின்று நின்றுவிடுகிறது கடைவாயால் ஒழுகும் பிறகு வாயின் ஓரமாக வெளியே அந்த பால் ஒழுகிவிடுகிறது சஞ்சல மேனி குளிர்ந்தது முறிமுன் கண்டு கை கால்கள் நிமிர்ந்தது உடலும் தொந்தியும் ஓடி வடிந்தது பரிகாரி வர ஒன்றும் பலியாதினி என்ற பின் உறவும் பெண்டிரும் மோதி விழுந்து அழ சஞ்சல மேனி குளிர்ந்தது வெகு நாட்களாக சுறுசுறுப்பாக இருந்த இந்த மேனி தேக சூடு நீங்கி குளிர்ந்து விட்டது முறிமுன் கண்டு கைகால்கள் நிமிர்ந்தது கையும் காலும் முடங்கிப் போய் ஆட்டமில்லாமல் நின்றுவிடுகிறது உடலும் தொந்தியும் ஓடி வடிந்தது உடம்பும் வயிறும் வருமனாகி பிறகு வடிந்து போய்விடுகிறது பரிகாரி வர இந்த நிலையை பார்க்க வைத்தியர் வந்தபொழுது ஒன்றும் பலியாதீனி என்ற பின் இனி எதுவும் பயனை தராது என்று சொல்ல உறவும் பெண்டிரும் மோதி விழுந்து அழ சுற்றத்தாரும் பெண்களும் தலையில் அடித்துக் கொண்டு இவ்வுடல் மேல் விழுந்து அழ இது பாசமான குடும்பமாக இருக்கும் போல இருக்கிறது மரல் வந்து இங்கு எனது ஆவி கொழும் தினம் இயல் தோகி மயிலும் செங்கைகள் ஆறு தின்புய திண்புய வரை துன்றும் கடி மாலையும் இங்கித வனமின் மாறுடன் என்று முன் வருவாயே மரல் வந்து இங்கு எனது ஆவி கொளும் தினம் அந்த நேரம் யமராஜன் அங்கு வந்து ஆவியை உயிரை பறித்துக் கொண்டு போகும் நிலையிலே இயல் தோகி மயிலும் செங்கிகள் ஆறு இரு தின் புய வரை சிறந்த தோகி உடைய உனது வாய்ந்த மலை மலைபோன்ற பன்னிரு புயங்களில் துன்றும் கடிமாலையும் விளங்குகின்ற வாசனை உள்ள கடப்ப மாலைகளுடன் இங்கித வனமின் குஞ்செரிமாறுடன் எந்த முன் வருவாயே உனக்கு இன்பத்தை தருகின்ற வனத்தில் வாழும் மென்னல்கொடி போன்ற வள்ளி தேவையான இவர்கள் செய்திதமாக என் முன் எழுந்தருளி எனக்கு அருள் செய்ய வேண்டும் அரிமைந்தன் புகழ் மாறுது என்று உள கவியின் சங்கம் ராகவ புங்கவன் அறிவும் கண்டு அருள்வாய் என தர அரிமைந்தன் சூரிய புத்திரன் சுக்ரீவன் புகழ் மாருதி அவன் புகழும் ஹனுமான் என்று உலகவியின் சங்கம் அவர்களைப் போல மற்ற எல்லா வானரங்களின் கூட்டத்தைப் பார்த்து ராகவ புங்கவன் பரிசுத்தமூர்த்தியான ஸ்ரீராமன் அறிவும் கண்டு அருள்வாய் என நீங்கள் அனைவரும் சென்று உங்கள் புத்தியை பயன்படுத்தி சீதா பிராட்டின் இருபிடத்தை கண்டு வாருங்கள் என சொல்லி தர பிறகு அன்புடன் ஹனுமனிடம் அந்த கனையாழியைத் தர வேறு உன் அருளும் கண்ட தராபதி வன்புரு விஜயம் கொண்டு எழுபோது புலம்பிய அகமும் பைந்துடி சீதை மறைந்திட வழிதோறும் மருவும் குண்டலம் மாழி செலும்புகள் கடகும் தண்டை பொன் நூபுற மஞ்சரி மணியின் பந்தரி வாயுது பந்தன வேறு உன் அருளும் கண்ட உனது வேறு அம்சமான பரமசிவனின் அருளும் பெற்ற தராபதி பூலோகத்திற்கு அரசனான ராவணன் வன்புரு விஜயம் கொண்டு எழுபோது வன்முறையினால் கவர்ந்து செல்ல புலம்பிய அகமும் பைந்தொடி சீதை மறைந்திட அழுது கொண்டே போன சீதை ஆகாயத்திலே மறைந்து போக வழிதோறும் மருவும் குண்டலம் ஆழி சிலம்புகள் கடகம் தண்டை பொன் நூபுரம் மஞ்சரி மணியன் தான் போகும் வழியெல்லாம் அடையாளம் காட்டுவதற்காக தான் அணிந்திருந்த குண்டலம் வளையல்கள் சிலம்பு கங்கணம் தண்டை பொன் நூபுரம் மணியினால் செய்யப்பட்ட பந்தும் பந்தெறி வாயுது பந்தென இவைகளை சேர்த்து பந்து போல சுருட்டி எரிய ஆபரணங்களாலான பந்து முதலான மலையும் சங்கிலி போல மருங்கு முழுதும் கண்ட நாராயணன் மருகன் தென்பொருண் வாயில் அமர்ந்தருள் பெருமாளி முதலான மலையும் சங்கிலி போல மருங்கு இவைகளையெல்லாம் கொண்டே போய் தொடர்ச்சியாக இருக்கும் மலையெல்லாம் கடந்து மேற்கு தொடர்ச்சி மலையை கடந்து விண்முழுதும் கண்ட நாராயணன் மருகன் ஆகாயத்திலே அவள் போன சுவடு தெரிகிறதா என்று பார்த்து சென்ற நாராயணனின் அன்புக்கு பாத்திரமான முருகனே தென்புனவாயில் அமர்ந்தொருள் பெருமாளே புனவாயில் என்னும் பதியிலே விளங்குகின்ற பெருமாளே யமராஜன் என்னுடைய உயிரை பறித்துக் கொண்டு போகும் அந்த நிலையிலே சிறந்த தோகையுடைய உனது மயில் வாகனத்தில் வலிமை வாய்ந்த மலை போன்ற பன்னிரும் புயல்களில் விளங்கும் வாசனை உள்ள கடப்ப மாலைகளுடன் உனக்கு இன்பத்தைத் தருகின்ற வனத்திலே வாழும் குடி போன்ற வள்ளி தேவயானை இவர்கள் சகிதமாக என் முன் எழுந்துருளி எனக்கு அருள் செய்ய வேண்டுகிறேன்